பிரியங்கா காந்திக்கு பிரதமராகிற மோராசி இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய கட்சியில சேர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பரபரப்பை உருவாக்கியிருக்காரு மன்சூர் அலிகான். இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இன்னும் வந்து காங்கிரஸ் கட்சியிலே வந்து அவர் இணையவே இல்லை. அது இணையதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சர்ச்சையான பேச்சை பேசியிருக்காரு. ஏற்கனவே வந்து காங்கிரஸ்ல வந்து யார் பிரதமர் அப்படின்னு தெரியாமலே வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து கடலூர் தொகுதியில வந்து ஒரு சுயேட்சையா நிற்கிறார். சுயேட்சையா நிற்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சியை கலைச்சிட்டு போய் காங்கிரஸ்ல வந்து இணையறதுக்கு ரெடியா இருக்காரு. ஆனா காங்கிரஸ் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டிருக்கு மன்சூர் அலிகானை. ஒரு இணைப்பமா இல்லை சேப்பமா வேணாமான்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. ஏன் குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் புதுவிதமான வீடியோக்களை உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் கொடுத்துருக்க முடியும். அதே மாதிரி நம்ம video வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிருங்க. இன்னைக்கு மன்சூர் அலிகானால தமிழக காங்கிரஸுக்கு ஒரு பெரிய தலைவலியாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம்.
அந்த பிரியங்கா காந்தி என்ற மகராசிக்கு பிரதமருக்கான முகராசி இருக்கு, அவங்க தான் பிரதமர் ஆவாங்க.
மன்சூர் அலிகான் ஒரு திரைப்பட நடிகர் மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி பிரமுகர். இவர் பேசினாலே ஒரு பெரிய சர்ச்சையாக வெடிக்கும். அதுவும் இல்லாமல் இவர் வந்து சமீபத்தில் வந்து திரிஷாவை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தார். லியோ படம் வெற்றி விழாவில் வந்து சும்மா இல்லாமல் இவர் திரிஷா பற்றி ஒரு விதமாக பேச அது பெரிய வந்து சர்ச்சையாக வெடிச்சிச்சு. அதுவும் இல்லாமல் கோர்ட்டே வந்து அவரை வந்து கண்டிச்சது. இந்த சூழ்நிலையில வந்து அவர் என்ன பண்றாருன்னா கட்சி தனியா வச்சிருக்காரு. அவருடைய கட்சியை பார்த்தோம்னா இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை வச்சிருக்காரு. அந்த கட்சி சார்பாக வந்து அவர் என்ன பண்றாருன்னா, நான் கடலூர் தொகுதியில வந்து சுயேட்சா நிற்கிறேன்னு சொல்லி சுயேட்சையா நின்றாரு. இப்படி சுயேட்சையா நின்றது மட்டும் இல்லாம அங்க வந்து என்ன ஆச்சுன்னா, நான் பிரச்சாரத்தில் இருந்தாரு. பிரச்சாரத்தில் இருக்கும்போதே வந்து அவருக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு. மயக்கம் வந்த உடனே நேராக கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து கொஞ்சம் ஐசி வார்டில் இருக்காரு அப்படி இப்படின்னு ஒரு நிறையா பில்டப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. மருத்துவமனையிலேருந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெஸ்ட் எடுக்காமல் அவர் என்ன பண்ணார், நான் வந்து தேர்தலை போய் பார்க்கணும், தேர்தல் எப்படி நடக்குன்னு சொல்லி அப்படி ஹாஸ்பிட்டலே வந்து சொல்லாம கொள்ளாமல் கிளம்புனார். இப்படி சர்ச்சையான கருத்துக்களே வந்து அவர் பண்ணிக்கிட்டே இருப்பார். மன்சூர் அலிகான் எங்கே போனாலும் சர்ச்சை. அதாவது தவளை தன் வாயால் கெடு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பல சமயங்களை வந்து மன்சூர் அலிகான் அவர் வாயை கொடுத்தே மாட்டுவார். அதுவும் இல்லாமல் அவர் வந்து பல விஷயங்கள் வந்து மறைக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் எதை எந்த இடத்துல சொல்லணுன்றே தெரியாமல் அவர் சொல்லுவார். அப்படிப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு இந்திய ஜனநாயக கட்சியை கலைச்சிட்டு அதில் இருக்கிற உறுப்பினர்களோட வந்து நான் காங்கிரஸில் இணையறேன்ட்டாரு. அப்படி அந்த கட்சியில் எத்தனை தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரியல. இருந்தாலும் வந்து அவர் நேரம் என்ன பண்ணிட்டாருன்னா சத்தியமூர்த்தி பவன் போயிட்டார். நேரம் சத்தியமூர்த்தி பவனில் போய் காங்கிரஸுடைய மாநில தலைவரான செல்வ பெருந்தகையை போய் பார்க்குறாரு. பார்த்து ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. நான் வந்து என் கட்சியை கலைச்சிட்டேன், கட்சியை கலைச்சிட்டு நான் வந்து உங்கள் காங்கிரஸில் இணையறேன் அப்படிங்கிறார். அதாவது இது தாய் கழகம், நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த தாய் கழகத்தில் காங்கிரஸில் தான் இருந்தேன். அப்போ ஒருத்தருடைய கேரக்டர் பிடிக்கல, அவருக்கு எனக்கு வந்து முட்டல் முனங்கள் இருந்துச்சு, அதனால் வந்து நான் கட்சியை விட்டு தனியாக போனேன். தனியாக போனது மட்டும் இல்லாமல் நான் போய் அங்கே இந்திய ஜனநாயக புலிகள் கட்சின்னு சொல்லி ஆரம்பித்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. இப்போ வந்து நான் தாய் கழகத்துக்கே வாரேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னார். சொன்ன உடனே செல்வ பெருந்தகை இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து பெருமையோடு வாங்கிட்டார். சரி, இங்கே கட்சியில் இணையணும்னு சொல்கிறீங்க, கொடுங்க, இணைஞ்சுக்கிறங்க. ஆனால் வந்து இது தேர்தல் சமயம், தேர்தல் சமயத்தில் பண்ணுறதுனால வந்து உடனே வந்து கட்சியில் இணைக்க முடியாது அப்படின்ட்டாரு. என்னடா இது, பல பேர் வந்து தேர்தல் சமயத்தில் தானே வந்து பாஜகவில் சேர்ந்தாங்க, அதிமுகவில் சேர்ந்தாங்க, எல்லா கட்சியிலும் சேர்ந்தாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் எதுக்கு தேர்தல் சமயம் சேர முடியாதுன்றாங்க? அப்படி எதுவும் கட்டுப்பாடு இருக்கோ காங்கிரஸில் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் இருக்குது. இவர் சும்மா இல்லாமல் ராகுல் காந்தி முன்னிலையில் வந்து நான் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. யார்? நம்ம மன்சூர் அலிகான். ராகுல் காந்தி முன்னாடி தான் சேர்ந்தாதான் நம்மளுக்கு கெத்து அப்படிங்கிற நினைக்கிறாரு என்னன்னு தெரியல. அதனால் அப்படி ஒரு விஷயத்தை வச்ச உடனே இவர் ஐயோ இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டா ஏதாச்சும் நம்மளை பற்றியே போட்டு கொடுத்துருவாரு அப்படின்னு ஒரு பயம். ஏன்னா காங்கிரஸ்குள்ளேயே பல பேருக்கு பயம் என்னன்னா, இவர் காங்கிரஸ்குள்ளே இணைச்சிடலாம், இணைச்ச பின்னாடி ஒரு 3 மாசமோ 4 மாசமோ 1 வருஷமோ இல்லை 2 வருஷம் எத்தனையோ நாள் வந்து கட்சியிலோட சேர்ந்து பணியாற்றுறாரு. திடீர்னு வந்து கட்சியை விட்டு திடீர்னு கிளம்பிடுவார். கிளம்புனது சும்மா இல்லாமல் இங்கே இருக்கிற உண்மையில எல்லாத்தையும் வந்து வெளியே கொட்டிடுவான்னு பயத்தில் வந்து தேர்தல் முடியிட்டேன், தேர்தல் முடிஞ்சோம்னா கட்சியில் இணைச்சிருவோம்னு சொல்லி செல்வ பெருந்தகை நைஸாக கலந்துக்கிறாரு. அதுதான் காரணம். வேற என்ன, நம்மளை பற்றி எல்லாம் வெளி உலகத்துக்கே தெரிகிற மாதிரி காங்கிரஸை பற்றி விட்டு நட்டு எல்லாத்தையும் போட்டு மண்பானையில் போட்டு உடைக்கிற மாதிரி உடைச்சிருவாருன்னு ஒரு பயத்தில் வந்து எலெக்ஷன் முடியிட்டேன், எலெக்ஷன் முடிஞ்சோம்னா நம்ம வந்து உங்களை கட்சியில் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி அன்பா பண்பா பாசமாக நட்பாக சொல்லி அனுப்பிட்டாரு. அப்படி அனுப்பின உடனே இவர் என்ன பண்ணிட்டார், மன்சூர் அலிகான் வெளியே வந்த உடனே என்னங்க நம்ம தான் பேப்பர் ரிப்போர்ட் இருக்காங்களே, நேராக போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, மீடியா போய் கேட்க ஆரம்பிச்சோடனே அவர் உடனே கெத்தா போய் அங்கே வந்து மோடி வந்து 10 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. 10 வருஷம் ஆட்சியில் வந்து அவர் எதுவுமே பண்ணலைங்க, எதுவுமே பண்ணலை. அதே மாதிரி வேலை வாய்ப்போட மக்களுக்கு கொடுக்கல. அதே மாதிரி அவர் பேசுறதெல்லாம் வந்து மத வெறியை தூண்டுற மாதிரி பேசுறாரு. ஏன்னா இப்போ வந்து ராஜஸ்தானில் பேசியிருந்தாரு. இந்த ராஜஸ்தானில் பேசின அந்த பேச்சு வந்து மத கலவரத்தை உருவாக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அங்கே பேசிக்கிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, மோடி வந்து வெளிநாட்டுக்கு சதி ஒன்று நடக்குது, அந்த வெளிநாட்டு சதினால வந்து என்ன கொலை செய்ய பண்றதுக்கான முயற்சிகள் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லி தர்றாருங்க பிரச்சாரத்தில் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மன்சூர் அலிகான் வைக்கிறாரு. மதங்களை பேசி பிரிவினைவாதத்தை தூண்டுறதுக்கிட்டே இருக்காருங்க இவர். மன்மோகன் சிங்கை பேசுறாரு. மன்மோகன் சிங்குடைய கால் தூசிக்கு கூட வந்து மோடி வரமாட்டாரு அப்படிங்கிற விஷயத்தையும் கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாருங்க. இப்படி அவர் வெளியே வந்த உடனே பல சர்ச்சையான கருத்துக்களே சொன்னாரு. அது மட்டும் இல்லாம சும்மா இல்லாம நம்ம பிரியங்கா காந்தி இருக்காங்க பாத்தீங்களா, பிரியங்கா காந்திக்கு வந்து பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பே இருக்கு, அதுக்கான முகராசி அவங்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறாரு. ஒரு ஜோசியமே பார்த்துட்டாரு. ஏன்னா அவங்கள பார்த்தாலே வந்து இந்திரா காந்தியை பார்த்த மாதிரி இருக்கு, இந்திரா காந்தியை பார்க்குற மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு முகராசி இருக்கு, அந்த முகராசி படி வந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு பிரதமர் ஆகலாம் அப்படின்ட்டாரு. இதனால என்ன ஆகுதுனாக்க, ஓ இப்படி ஒன்று இருக்கா, இது நமக்கு யோசிக்கவே இல்லையேன்னு சொல்லி இனி பல கட்சிகள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே வந்து ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனாலே வந்து அங்கே கூட்டணியில் இருக்கிற பல பேர் வந்து நான் தான் பிரதமரானு, நான் தான் பிரதமரானு அப்படின்னு சொல்லி அந்த கூட்டணியில் இருக்காங்க. இதில் வந்து பினராயி விஜயன்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, நான் இந்திய கூட்டணியில் இருப்பேன், ஆனால் கேரளாவில் வந்து இந்திய கூட்டணியில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி தான் மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து இந்திய கூட்டணியில் இருக்கோம், ஆனால் வந்து எங்கள் மாநிலத்தில் இந்திய கூட்டணியில் இல்லைன்றாங்க. இப்படி போய்க்கு இருக்கும்போது ஏன்னா இவங்க ஃபுல்லாக வந்து ராகுல் காந்தி பிரதமரா இல்லை நம்ம தான் பிரதமர் ஆகணும், இப்போ நான் தான் பிரதமர் ஆகணும்னு சொல்லி பல பேர் பல கனவுல தான் இந்திய கூட்டணியில் இருக்காங்க. இப்போ இந்த இந்திய கூட்டணியில் ராகுல் காந்தி பிரதமர் ஆகிறாரோ அப்படின்னு தான் பல பேர் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுக்கு இருக்காங்க. இந்த ஓட்டு போட்டுக்கு இருக்கும்போது இவர் என்ன செய்யறாருன்னா, பிரியங்கா காந்திக்கு வந்து ஒரு முகராசி இருக்கு பிரதமராகிறதுக்கு அப்படின்ட்டு. இப்போ என்ன ஆகுதுனாக்க பல பேர் ஆமா பிரியங்கா காந்தி பிரதமர் ஆனா என்ன, அவங்களும் இந்திரா காந்தி மாதிரி இருக்காங்களே, ஒரு இந்திரா காந்தி ஆட்சி நம்மளும் பார்ப்போமே அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிற மாதிரி ஒரு பிட்டை தூக்கி போட்டுட்டாரு. இனி அடுத்த வாரம் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, பிரியங்கா காந்தி முதல்ல பிரதமரானா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்க போறாங்க. இந்திய கூட்டணியில பல பேருக்கு தலைவலி ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்க. ஏற்கனவே வந்து ராகுல் இப்பதான் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சிருக்காங்க. ராகுலுக்கு வந்து அவருக்கும் பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் முகராசின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த முகராசி வந்து பிரியங்கா காந்திக்கு தான் இருக்கு அப்படின்றாரு. இதைத்தான் சொல்றது தவளை தன் வாயால கெடும்டு. இன்னும் வந்து காங்கிரஸ் கட்சியில இணையல. அந்த காங்கிரஸ் கட்சியில இணையாம அவர் பார்த்த உடனே செல்வ பெருந்தகையே வந்து என்ன செய்யறது, இவர் கூட்டு வந்தா ஓனானா வந்து வீட்டுக்குள்ள விட்ட கதையா ஆயிருமோ அப்படின்னு நினைச்சு பயந்துக்கிட்டு தான் அவர் பேசாம உங்களுக்கு தேர்தல் முடிஞ்ச பின்னாடி உங்களை இணைச்சிக்கிருவோம் அப்படி சொல்லி வச்சிருக்காரு. இதுல வெளியே வந்த உடனே பிரியங்கா காந்திக்கு பிரதமர் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு பிட்டை தூக்கி போட்டிருக்காரு. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம காங்கிரஸ் கட்சி, அதாவது தமிழக காங்கிரஸ் கட்சி, அதுவும் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கையை பிசைஞ்சுக்கு இருக்காரு. என்ன பண்றது, இவர் வேற வந்து கட்சியில என்னன்னு சொல்லி லெட்டர் கொடுத்துட்டு போயிட்டாரு. என்ன செய்ய போறோமோ அப்படின்ட்டு தற்காலிகமா வந்து ஒரு 2 மாசத்துக்கு தப்பிச்சுக்கிடுவாரு. 2 மாசம் எலெக்ஷன் முடிஞ்சோம்னா என்ன செய்ய போறான்னு தெரியல. ஒரு தமிழக காங்கிரஸ்குள்ள ஒரு ஓனான கொண்டு வந்து உள்ள விட்டாலும் விட்டதுதான். தமிழக காங்கிரஸ்குள்ள ஒரு புயலே உருவாகும். புயலை உருவாகுறது என்ன, புயலை உருவாக்குறது யாருன்னா நம்ம மன்சூர் அலிகானா தான் இருப்பாரு. சரி, அவர் வந்து இணைக்கல, காங்கிரஸ் கட்சியில இணைக்கல அப்படின்னா விடுவாரா? காங்கிரஸ் ஒரு பொருட்டு போட்டி தான் எடுப்பாரு. சரி, காங்கிரஸ்ல இணைச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தா நாளைக்கு காங்கிரஸ் விட்டு ஏதோ வெளியேற சூழ்நிலை வந்தா அப்பயும் வந்து காங்கிரஸ்ல ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்துவாரு. அப்ப இவர் மனுஷாலியனை பார்த்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறது தான் ஒரு கொடுமையான விஷயம்.
பல கனவுகளோட வந்து காங்கிரஸ்ல இணைஞ்சிடலாம்னு சொல்லி கனவுகளோட காத்துக்கிட்டு இருக்காரு மன்சூர் அலிகான். இந்த கனவுகள் பலிக்குமா, அது தேர்தல் முடிஞ்ச உடனே பலிக்குமா அப்படிங்கிறது தேர்தல் முடிஞ்ச உடனே செல்வ பெருந்தகையுடைய கையில தான் இருக்கு.